அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 1970வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேசம் முழுவதும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற எல்லா ஊழியக்காரங்களுக்காக, அவங்க குடும்பங்களுக்காக, திருச்சபை ஊழியங்களுக்காக, மற்ற எல்லா ஊழியங்களுக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். அது நம்மேல் விழுந்த கடமை. எல்லா ஊழியங்கள் மூலமாக, எல்லா ஊழியர்கள் மூலமாக, எல்லா ஊழிய குடும்பத்தின் மூலமாய் திரளான மக்கள் ரட்சிக்கப்பட, பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தமாக்கப்பட ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 20ஆம் அதிகாரம் 31வது வசனம். ஆனபடியால் நான் 3 வருஷ காலமாய் இரவும் பகலும் கண்ணீரோடு இடைவிடாமல் அவனவனுக்கு புத்தி சொல்லிக் கொண்டு வந்ததை நினைத்து விழித்திருங்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் 3 வருஷ காலமாய் இரவும் பகலும் ஒவ்வொருவருக்காய் அவர் கண்ணீரோடு புத்திமதி சொல்லியிருக்கிறார். இன்றைய காலங்களில புத்திமதி சொல்றது யாருக்குமே பிடிக்காது. ஆனால் சில நேரங்கள்ல பட்ட பிறகுதான் சில காரியங்களே நமக்கு புரியும். ஆஹா, அன்றைக்கே சொன்னாங்களே சொல்லி. அதே வேளையில ஒவ்வொரு கர்த்தருடைய ஊழியக்காரர்களும் தங்களுடைய மந்தைக்கு பல புத்திமதிகளை சொல்லுவாங்க. ஆனால் அதை கேட்டு விசுவாச மக்கள் நடப்பார்கள் என்று சொன்னால் நிச்சயமாய் கர்த்தர் அவங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஊழியத்துல கூட இந்த எபேசு சபைக்குள்ள விசுவாசிகளுக்கு எவ்வளவோ புத்திமதிகளை சொல்கிறார். இரவும் பகலும் கண்ணீரோடு சொல்லுகிறார், தாழ்மையோடு சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்கிறாரோ அப்படியே சொல்கிறார். ஒரு நாளும் அவர் சுயநலமாய் தனக்கு ஆதாயத்துக்காக சொன்ன சரித்திரம் கிடையாது அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில. இந்த எபேசு சபையில உள்ள விசுவாசிங்க கெட்டு போயிடக்கூடாது, அவங்க பரிசுத்தம் அடையணும், சுத்திகரிக்கப்படணும், வருகைக்கு ஆயத்தமாகணும்னு சொல்லி அவர் தொடர்ந்து ஒரு 3 ஆண்டுகளாய் இரவும் பகலும் கண்ணீரோடு சொல்லி கொண்டு வந்ததை நினைத்து விழித்திருங்கள் என்று சொல்கிறார்.
ஏன் அப்படி சொன்னார் என்று சொன்னால், இதே அதிகாரத்துல 29, 30 வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, நான் போன பின்பு மந்தையை தப்பவிடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும், உங்களிலும் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்து கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு எல்லாமே தெரியுது, நான் போன பின்பு என்ன நடக்கும் சொல்லி. ஆகவே தான் அவங்களுக்கு ஒரு எச்சரிப்பாக சொல்கிறார், புத்திமதியா சொல்கிறார். உங்களுக்குள்ளே சிலர் எழும்புவாங்க, மாறுபாடானவங்களை போதிப்பாங்க, மந்தையை தப்ப விடாத கொடிய ஓநாய் வரும் உங்களுக்குள்ளே, கவனமா இருங்க அப்படிங்கிறார். என்னைக்கும் கர்த்தர் நம்மளை ஒரு மந்தையில வச்சிருக்காருன்னா, மந்தையை கெடுப்பதற்கு சில நேரங்களில் உள்ளே இருந்தே சில கொடிதான ஓநாய்களை போன்றவர்கள் எழும்புவார்கள், வெளியே இருந்து சிலர் எழும்புவாங்க. ஆனா நம்ம தான் கவனமா இருக்கணும். அதனாலதான் ஒவ்வொரு ஸ்தல போதகர் என்ன சொல்கிறாரோ அந்த ஆலோசனையின்படி நம்ம நடப்போம் என்று சொன்னால் நம்ம கெட்டு போகவே மாட்டோம். எனவே உங்களுக்கு கொடுக்கின்ற புத்திமதியை கவனமா கேளுங்க, அந்த கேட்டு நடங்க. ஆண்டவர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய காலகட்டங்களில் அநேக சபைகளை உடைப்பதற்கும் அநேக காரியங்களை பிரிப்பதற்கும் அவங்களுக்குள்ளே சிலர் எழும்புகிறார்கள். எனவே இது கவனமா இருந்து செயல்பட வேண்டும் என்பதற்குத்தான் எபேசு சபைக்கு அவர் புத்திமதி சொன்னார். நான் சொல்லி கொண்டு வந்ததை நினைத்து விழித்திருங்கள் அப்படிங்கிறார். இன்னைக்கு ஒரு தீர்மானிப்போம். ஆண்டவர் எனக்கு கொடுத்த திருச்சபை, ஆண்டவர் எனக்கு கொடுத்த மேய்ப்பர், அவர் சொன்ன உபதேசங்கள் வசனங்களை நினைவு கூர்ந்து நான் ஆண்டவரோடு இன்னும் இசைந்திருப்பேன் என்று தீர்மானிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த சபைக்காக மேய்ப்பருக்காக நன்றி செலுத்துகிறேன். நீங்க எங்களுக்கு கொடுத்த மேய்ப்பருடைய வார்த்தைகளின்படி, தெய்வீக பரிசுத்த ஆவியினுடைய வழிநடத்தின்படி நாங்கள் ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவிசாய்த்து நடக்க கிருபை பாராட்டுங்க. இந்த கடைசி காலகட்டத்துல எந்த விசுவாசிகளும் ஆனா வஞ்சிக்கப்பட்டு விடக்கூடாது ஆண்டவரே. ஆண்டவர், சிலர் வேற விதமாய் பிரசங்கித்து இழுத்து விடக்கூடாது ஆண்டவரே. ஒவ்வொரு திருச்சபை, ஒவ்வொரு விசுவாச மக்கள் கவனமாய் செயல்பட உதவி செய்யுங்க. இயேசுவின் மூல ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.